Hi, welcome to Mirthika channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்னைக்கு காலையில் வந்து விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டாச்சு. புத்தர்கிட்ட வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராண்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து விநாயகர்கிட்டேயும் ஒன்று வச்சுருக்கேன். உருளியில் வந்து பூ போட்டு வச்சுருக்கேன். அதுலேயும் வந்து ஒரு சாம்பிராண்டி வச்சுருக்கேன். இந்த வந்து வீடு முழுக்கவே வந்து ஒரே புகை மூட்டமாக தான் இருந்தது. நித்தி உள்ளவே வரல. ரொம்ப வந்து ஸ்மெல் அதிகமாக இருக்குன்றதுனால அவ வரல. இன்றைக்கி வந்து நான் அதுக்கப்புறம் விளக்குலாம் ஏற்றி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு, இது வந்து அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நான் வந்து மட்டன் பிரியாணி தான் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட் டைமாக வந்து மட்டன் பிரியாணி வந்து வீடியோவில் காமிக்கிறேன். சிக்கன் பிரியாணி தான் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருப்பேன். இது வந்து மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கேன். அதே மாதிரி தான் இருக்கும். இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாற்றி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு வந்து பட்டை கிராம்பு லவங்கெல்லாம் போட்டுட்டு ஒரு நாலு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு அப்புறம் வந்து பச்சை மிளகாய் புதினா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு அளவு தண்ணி வந்து எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணிவிட்டு நான் காய வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இது எல்லாமே வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சி செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்குன்றதுனால அரைச்சி செஞ்சுருக்கேன். புதினாவும் போட்டுருந்துருக்கலாம், நான் மறந்துட்டேன் புதினா போட. புதினாவும் சேர்த்து அரைச்சாலுமே நல்லாயிருக்கும், சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். மட்டன் பிரியாணி வந்து நார்மலாக வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் லைட்டாக வந்து கசக்குற மாதிரி இருக்கும், சிறுங்கசப்பாக இருக்கும். அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டா நல்லாயிருக்கும். இது வந்து நான் தனியாக வந்து வேக வைக்கலாம் இல்லை. ஒரு குக்கரில் வந்து ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப மட்டன் பிரியாணி செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சால் ஃபுல்லாமே கரைஞ்சிரும். அதனால் வந்து நான் இப்படியே தான் செஞ்சுருக்கேன். நார்மலாக எப்பவுமே செய்கிற மாதிரி தான். இது மட்டன் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம். அப்பப்போ வந்து திறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கிண்டி விட்டுட்டு மூடி விட்டுனாலுமே கரெக்டாக இருக்கும். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் இதிலே வந்து வேக வச்சேன். அதுக்கப்புறமா தான் வந்து தண்ணியெலாம் ஊற்றி வச்சேன். தண்ணி வந்து ரொம்ப சூடாயிடுச்சு. சரி அதை தட்டு போட்டு மூடிக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி விழுதும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். காரெல்லாம் அதிகமாக வேணாம்னு சொல்லிட்டு கம்மியாகவே போட்டிருக்கோம். அந்த தண்ணி இதில் ஊற்றிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சிருச்சு. அதுக்குள்ளே வந்து நான் முட்டை வந்து வெந்துடுச்சு. அதையும் வந்து உரித்து க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். மித்தி ரோஷன் ரெண்டு பேருமே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. சரி நான் பொறுமையாக வந்து ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருக்கேன். சரி ரொம்ப அதிகமாக வேலை பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு பாட்டு மாதிரி வச்சு கேட்டுகிட்டே இருந்தால் கொஞ்சம் வேலை செய்யறது தெரியாமல் இருக்கும். கிச்சனும் வந்து க்ளீன் பண்ணுற வேலைலாம் இருக்குது. இந்த பிரியாணி காலையில் செஞ்சு முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும். ஃபுல்லாமே வீடு வந்து டீப் க்ளீன் தான் பண்ணணும். அன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் நான் செய்யும் போது வெனஸ்டே அன்றைக்கி தான் பண்ணியிருந்தேன்.
மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு அது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு இருந்தேன். தயிர் வந்து நான் மறந்துட்டேன். அதனால் கடைசியாக தான் வந்து தயிர் ஊற்றினேன். அது மிக்ஸ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி போட்டுடலாம். வந்து பச்சை தண்ணி வந்து ஊற்றுனா வந்து சிக்கன் ஆகட்டும் மட்டன் ஆகட்டும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது, உடனே வெந்து வராது. அதனால் வந்து எப்போவுமே பிரியாணி பண்ணாலும் சரி குழம்பு வச்சாலும் சரி தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுட்டா டக்குன்னு நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பிரியாணி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாதம்லாம் ஒட்டியிருக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து சாதம் கொஞ்சம் குழஞ்சிருந்தா தான் பிடிக்கும். அதனால சரி அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன். மட்டன் வேக வைக்கும் போதே வந்து தனியாக தான் வேக வச்சேன். அதனால் அதுலேயும் கொஞ்சம் எப்படியும் தண்ணி விட்டுச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து நானும் தண்ணி ஊற்றினேன்னா அது வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தான் இருந்தது. அவருக்கு பிடிச்ச மாதிரியே தான் செஞ்சுருந்தேன். அதனால் ரெண்டு பேருமே நல்லா எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு நான் பசங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். அவர் வர வரைக்கும்லாம் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா தான் அவங்க வந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது மட்டன் பிரியாணி. அதுக்கப்புறமா வந்து நிறைய வேலை இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடிச்சாதான் வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். இந்த வாரம் ரெண்டு நாள் லீவ் இருக்குது. ஒன்று வெனஸ்டே லீவ் விட்டுருந்தாங்க, அதுக்கப்புறம் சண்டே ரெண்டு நாள் லீவ் இருக்குது. சரி இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டா அதுக்கப்புறம் வந்து சண்டே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். இல்லைன்னா அன்றைக்கும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், இல்லை வெனஸ்டேவும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். பரவாயில்லன்னு சொல்லிட்டு காலையில் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு சமைக்கிற வேலைலாம் கிச்சன் வேலைலாம் முடிஞ்சிச்சு. அது அதுக்கப்புறமா தான் மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அந்த பேக்கில் இருந்த கப்பு எதுவுமே எடுக்கவே இல்லை. நான் போயிட்டு வேலைக்கு போயிட்டு வந்த கப்பெல்லாம் எதுவுமே எடுக்கவே இல்லை. அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்துன்னு போய் வச்சுட்டு க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கேன். புது வருஷம் வேறு வந்து பிறக்க போகுது. அப்புறம் பொங்கல் வருது. பொங்கலுக்கு எப்படியும் வந்து இங்கே இருக்க மாட்டோம், ஊருக்கு போயிடுவோம். இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சலிக்காமல் வந்து வீடு குப்பையாயிட்டே தான் இருக்குது. நானும் சலிக்காமல் வந்து வீடு க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். பசங்க இருக்குன்றதுனால வந்து அப்படி தான் இருக்கும். சரி வேறு வழி இல்லை, சரி அவங்க விளையாண்டுருப்பாங்க. எப்படி இருந்தாலும் வீடு கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்கும். எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டா ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். திரும்ப எப்போது போலையும் பழையபடி மாறிடும். சரி ஒட்டனெல்லாம் இருந்தது, அதையும் வந்து எல்லாத்தையும் ஃபேன்லலாம் இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். நான் வந்து ஹெட்லைனில் பார்த்துருப்பீங்க, எனக்குள்ளே அப்படி என்ன ஒரு மாற்றம் வந்துச்சுன்னா வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தோம். ஒரு மூணு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதை சுத்தமாக விட்டே விட்டுட்டோம். ஆர்கானிக்காக மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து நம்மளால் மாற்ற முடியாது. நம்மளால் எதெல்லாம் வந்து மாற்றி சாப்பிட முடியுமோ அதெல்லாம் மாற்றிட்டு இருந்தோம். ஆர்கானிக் அரிசி தான் வாங்கியிருந்தோம். அப்புறம் இந்து உப்பு வாங்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து மரச்செக்கு எண்ணெய் இதுதான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். தண்ணி கூட வந்து செப்பு தவளை வச்சு தான் அதில் தான் வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து அதெல்லாம் எதுவுமே மெயின்டைன் பண்ணுறதே இல்லை. ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, வருஷம் ஆயிடுச்சு. அதெல்லாம் வந்து எதுவுமே மெயின்டைன் பண்ணவே இல்லை. சரி யோசிச்சிட்டே இருந்தேன். இப்போ பசங்க வளர்ந்துட்டாங்க, அப்போ எதை கொடுத்தாலும் வந்து சாப்பிட்டாங்க. இப்போ வந்து அந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சரி அவங்களுக்காக நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிச்சோம். அது எத்தனை வருஷமும் மெயின்டைன் பண்ண முடியுமா என்னன்னுலாம் தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு ஆனால் மெயின்டைன் பண்ணணும் கண்டிப்பாக. நம்ம வந்து ஃபுல்லாமே வந்து சாப்பாடு இல்லைன்னா இட்லி, தோசை, சட்னி, சாம்பார், அப்புறம் வந்து இந்த சப்பாத்தி, இப்படி தான் இதை மட்டுமே தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதை தாண்டி மற்றது எதுவுமே அந்த அளவுக்கு வந்து புதுசாக வந்து ட்ரை பண்ணதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை.
அவங்க சுத்தமாக வந்து எதுவுமே தொடவே மாட்டாங்க. இப்போ வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த கம்பு, கூழ், கேழ்வரகு இதெல்லாம் கொடுத்தாலாம் சாப்பிட மாட்டாங்க. நம்மளே கொடுத்தாலும் சாப்பிட மாட்டோம். பிடிச்சிருந்தா தான் சாப்பிடுவோம். ஏன்னா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து பழகிட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு திங்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். இது எதனாலனா வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறையவே நம்ம இதில் பண்ணலாம். ஆர்கானிக்காக வந்து நம்ம அரிசிலாம் வந்து கேள்விப்பட்டதே இல்லை, இது வரைக்கும் நான் பார்த்தது கூட இல்லை அந்த அரிசிலாம். அதை வச்சு ஏதாச்சும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிஸ்கெட்டாவோ இல்லை கேக்காவோ ஏதாச்சும் வந்து பண்ணலாம்.
உங்க வீட்ல இடம் இருக்குமா? ஓ, இதெல்லாம் அதுல வைக்கிறதுக்கா?
இது நான் ரொம்ப வருஷமாக யோசிச்சிட்டே இருந்தேன். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே யோசிச்சிருந்தேன். இதை வாங்கணும்னு ஆசை. இதை நிஜமாக நான் என் லைஃப்பில் நான் தொட்டதும் இல்லை, பார்த்துருக்கேன். இதெல்லாம் தொட்டு நம்மளாம் யூஸ் பண்ணுவோமா அப்படின்லாம் நான் யோசிக்கவே இல்லை. ஆனால் ஒரு மூணு வருஷமாக யோசிச்சிட்டே இருந்தேன். நிறைய வந்து பசங்களுக்காக யோசிக்கும் போது நிறைய வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அவங்களும் சரி நானும் சரி பேசுவோம். அப்படி பேசும்போது வந்து நம்ம வந்து மாற்றிக்கணும்னு நினைப்போம். ஆனால் அது எப்படி மாற்றணும்னு தெரியாது. அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு பிடிக்காது. ஏதாச்சும் இப்போ திணை, குதிரைவாலி, அப்புறம் கருப்பு கவுனி அரிசிலாம் இருக்குது. அதெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியாது சுத்தமாக. வந்து இதுதான் இந்த அரிசியான்ற மாதிரிலாம் எனக்கு தெரியவே தெரியாது. அதை எடுத்துகிட்டு வந்து சாதம் வடிக்கணுன்னாலும் தெரியாது, சாப்பிடவும் மாட்டாங்க. நம்ம மட்டும் ஆர்கானிக் ஆர்கானிக்னு சாப்பிட்டாலும் வந்து பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதாச்சும் செய்யணும். அதனால சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலான்றதுனால வந்து இதை வந்து ஓடிஜி தான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து நம்ம எல்லாமே செஞ்சுக்கலாம், பிஸ்கெட்டு கேக்லாம் பண்ணலாம் அப்படின்றதுனால வந்து இதை வாங்கியிருக்கேன். அங்கே ஃபஸ்ட் டைமாக வந்து வாங்கியிருக்கேன். எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் நான் வாங்குவேனான்னு நிஜமாவே நான் நினைக்கவே இல்லை. நினச்சிட்டே இருப்பேன். நான் ஏற்கனவே வந்து ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன், ஏதாச்சும் நம்மளுக்கு தேவைன்னா நம்ம பேசினாலுமே நடக்கும்னு சொல்லிட்டு. அப்படி நடந்த ஒன்று தான் இது. ஓடிஜி வந்து வாங்கியாச்சு. இது வந்து எங்கள் வீட்டில் வைக்கல, ஹவுஸ் ஓனர் வீட்டில் தான் வச்சுருந்தேன். அவங்க வீட்டில் வச்சு தான் அதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணலாம், இது வந்து ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரியல, வேர்க்கடலை தான் வச்சுருந்தோம். ஆனால் ஃபஸ்ட்டு வைக்கும் போது தீஞ்சிருச்சு. நாங்கள் வச்சதே தப்பாக வச்சுட்டோம். கீழே பாட்டத்தில் வச்சுட்டோம், மேலே வச்சுருந்துருக்கணும் போல். எங்களுக்கு தெரியாது, யாருமே நாங்கள் யூஸ் பண்ணதில்லை. பயமாகவே இருந்தது, தொட்டால் வந்து ஷாக் அடிக்குமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பிஸ்கெட் பண்ணோம். அதுவும் நல்லா இருந்தது. ராகி மாவு வச்சு, ராகி அப்புறம் கோதுமை வச்சு பிஸ்கெட் பண்ணோம், நல்லா இருந்தது. ஆனால் அதுவுமே கொஞ்சம் வந்து லைட்டாக சொதப்பிடுச்சு. அது எதனாலனா வந்து கீழே வந்து பட்டர் ஷீட் போட்டிருக்கோம், எங்ககிட்ட பட்டர் ஷீட்லாம் இல்லை. நாங்கள் வந்து அப்படியே வச்சிட்டோம். நல்லா இருந்தது பிஸ்கெட், டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. லைட்டாக வந்து அடியில் மட்டும் லைட்டாக கொஞ்சம் கருகிடுச்சு. மற்றபடி அதுவும் எங்கள் தப்பு தான், ஓடிஜி தப்புலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லா இருந்தது. நான் நெக்ஸ்ட்டு வந்து ஷார்ட்ஸில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து மஷ்ரூம் வந்து கிரேவி தான் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டிருக்கேன். ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். இல்லை கல்லுப்பு வேணுன்னா கூட சே சேர்த்துக்கலாம். நான் சால்ட்டு தான் போட்டிருக்கேன். தக்காளி வந்து வெங்காயத்தோடு தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக போட்டுட்டு மஷ்ரூம் வந்து க்ளீன் பண்ணி வச்சு கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இது இது கூட வந்து அதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து வெந்துடும். அது வேகும் போதே வந்து தண்ணி விடும். நம்ம எதுவும் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதே இல்லை. அதுக்கப்புறமா வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வெந்துருச்சு, மஷ்ரூம்லாம் வெந்துருச்சு. அது அது வேகிறதுக்குள்ளே வந்து நான் சப்பாத்தியும் பூரியும் வந்து ரெடி பண்ணியிருக்கேன்.
அது ரெடி பண்ணிவிட்டு வந்து தோசைக்கு சாப்பிட்டது இல்லை, சப்பாத்திக்கு வேணால் சாப்பிட்ருக்கோம். தோசைக்கு நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. இது ரெண்டுமே ரெடி பண்ணிவிட்டு குழம்பு மிளகாத்தூள் போடுறத விட தனி மிளகாத்தூள் போடலாம். நான் ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுட்டு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து தனியா பொடி, கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த சுடு தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள், அப்புறம் வந்து சிக்கன் குழம்பு மசாலா தூள் போடலாம். நம்ம வேணும்னா இது ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. டேஸ்ட்டு நல்லா இருக்குன்றதுனால லாஸ்ட்டாக வந்து கஸ்தூரி மேத்தி வந்து போட்டால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் வந்து அது லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு இதையும் வந்து அது கூட நல்லா பொடி பண்ணி போட்டுட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டு பேருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் சாப்பிட்டோம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் பிரியாணி வந்து ட்ரை பண்ணுங்கள், மஷ்ரூம் வந்து கிரேவியும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.